எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு மண் சட்டியில் பள்ளிபளையம் சிக்கன் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கறிக்கடையிலே கேட்டிங்கன்னா பள்ளிபளையம் சிக்கனுக்கு சிக்கன் வெட்டி தாங்கன்னா உங்களுக்கு பாக்காட்டு வெட்டி தருவாங்க. நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வாங்கிட்டு வந்த பின்னாடி நல்லா கழுவி விட்டுங்க. அடுப்பு பற்ற வச்சு சட்டி வைங்க. மண் சட்டியை மண் சட்டி வச்சோன்னே எண்ணெய் கொஞ்சம் வெடுக்குனே ஊற்றுங்க. ஒரு முப்பது நாற்பது மில்லிக்கு பக்கமாக ஊற்றுங்க ஒரு கிலோ கறிக்கு. எண்ணெய் காஞ்சோடனையும் நம்ம சின்ன வெங்காயம் ஒரு கையாட்டு தொளிச்சு வச்சுருக்குறாங்க. அப்படியே முழுசு முழுசாக அப்படியே போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. ஓரளவுக்கு வெந்த பின்னாடி அப்படியே லைட்டாக கருவேப்பிலை சேர்த்து விட்டு நல்லா கலரி விடுங்க. இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம காஞ்ச மிளகாவை சேர்த்திக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா பார்த்திங்கன்னா ஒரு இருபது மிளகா நல்லா விதையை சுத்தமாக எடுத்துருங்க. நல்லா நீள நீளமாக போட்டுக்குங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு காஞ்ச மிளகா இதானோடனே வறுபட்டோன்னிங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா க கலரி விட்ருங்க. பச்சை வாசனை போக வரையும். ஓரளவுக்கெல்லாம் பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இனி வந்து சிக்கன் நாம் சேர்த்திக்கல. அதுக்குள்ளே நல்லா பொடி பொடியாக இருக்குது பாருங்கள். நல்லா ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து போட்டுங்க. சட்டியில் போட்டுக்குங்க. கடைக்கார்ட்ட சொன்னீங்கன்னா இதே மாதிரி பொடி பொடியாக வெட்டி தருவாங்க. இப்படி போட்டால் தான் டேஸ்ட் நல்லா வருங்க. நல்லா சிக்கனை போட்டு இதே மாதிரி கிளறி விடுங்க. ஏன்னா சிக்கன் வந்து நல்லா திரண்டு வரணும். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வைக்கலாம் பார்த்துங்களேன். நம்ம சிக்கன் நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ ஒரு ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுங்க நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. கலக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விடுங்க. சிக்கனே கொஞ்சம் தண்ணி விடுவோம். அதுலேயே கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா ஒரு கால் பதம் வெந்துருச்சுங்க. இப்போ வந்து ஒரு இரநூறு மில்லி தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றி நல்லா வேக விடுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மிளகாவோட காரம் வந்து சிக்கனில் இறங்கும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும். இதுக்கு வந்து நம்ம வேறு எந்த மசாலாவும் போடுறதுலே இல்லைங்க. அதனால் இப்படி பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம சிக்கனை ஒரு முக்கால் பதத்துக்கு பக்கமாக நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இந்த டைமில் வந்து தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்து நல்லா சில்லு சில்லாக ஒவ்வொரு இன்ச்சுக்கு வர மாதிரி நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்குங்க. இதுக்கு போட்டால் அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம சிக்கன் வந்துருச்சுங்க. நீ இறக்குற பதமாயிடுச்சு. நீ வெட்டி வச்சுருக்கிற தேங்காயை உள்ளே போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாங்க. ஒரு கிலோ கறிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மூடி தேங்காய் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இதுக்கு நல்லா கலரி விட்டுக்குங்க. இது கூட கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா நல்லா சேர்த்தி விட்டு பொடி பொடியாக நறுக்கிங்க. நறுக்கி நல்லா சேர்த்தி கலக்கி விட்டுக்குங்களேன். மணம் அருமையாக இருக்கும். அப்போ தான் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.